வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Overseas Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 37 ரூபா 54 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 1.5 இருக்குது. இது adequate level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், பிஇயை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்கிறாங்க. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து சப்சிக்வெண்ட்டாக இது வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருந்தால் இது அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா டேர்ன் அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.6ன்னு இருக்குது. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவான ஆனுவல் ரிப்போர்ட்டும் ஏற்றி விட்டுருக்குறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது 12.2% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டென்டேட்டிவான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது year on year net profit 27% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 13.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம கிராஸ் என்பிஏ பார்க்கணும். கிராஸ் என்பிஏ 2.14ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 1% கம்மி அப்படிங்கும்போது, அது மாத்திரம் இல்லை, இதுல இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா லெஸ் தென் 3க்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியுது. இது நமக்கு அட்வான்டேஜ். அதே சமயத்தில் என்ஐஎம் வந்து 2.76ன்னு இருக்கு. பொதுவாக என்ஐஎம் நமக்கு எவ்வளவு இருந்தாலும் பத்தாதுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் மிச்ச பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 1%ஆவது கூட இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 1.8ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது போன தடவை காட்டிலும் 0.4 கூட, 0.4 கூட அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1/3க்கு மேலேயே கூட வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. இவன் கண்டினியூஸாக 5 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 34.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ 1.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஒரு 200 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 0.6 இருக்கு. இவன் கிட்டத்தட்ட இப்போ இந்த 3 குவார்டரா 10 10 பைசாவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு காமிச்சிக்கிட்டே வரான். நடுவில் வந்து ஒரு தடவை ஸ்டாக்னேட் ஆகிட்டு ஒரு 10 பைசா டிக்ரீஸ் ஆகிட்டு இப்போ திருப்பி வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ல மூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த க்ரோத் ஆஸ்பெக்ட் சஸ்டெயின் பண்ணிக்கிட்டே வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு அப்சைட் டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 1.8ன்னு இருக்கு. கண்டினியூஸா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஒரு 6 குவார்டரா வந்து 10 10 பைசாவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இதுவும் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருந்து அது சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இவன் வந்து 20 பிஇ வந்து 20ன்னு இருக்கிறான். அது சப்சிக்வெண்டா அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகும்போது இது ஒரு பெரிய ஸ்ட்ராங் புல்லிஷா வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அட்ஜஸ்ட் ஆகாம இருந்துச்சுன்னா ஒரு ஷார்ட் புல்லிஷ் கொடுத்துட்டு ஒரு ஷார்ட் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும். அதுக்கு பதிலாக இவன் கொஞ்சம் நல்லா மூவ் பண்ணி கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க பிஇ வந்து 15க்கு கீழெல்லாம் அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் புல்லிஷை வந்து எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இப்போ இந்த குவார்டருக்கும் சரி போன குவார்டர் கண்டினியூஸா ஒரு 3 குவார்டருக்கு பெரிய சேஞ்சஸ் பண்ணல. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது சிக்னிஃபிகண்டான எந்த சேஞ்சஸும் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல பண்ணல. எஃப்ஐஎஸும் அதே மாதிரி தான் போன குவார்டர் வரைக்கும் பெரிய லெவல்ல சிக்னிஃபிகண்டா எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஆனா இந்த குவார்டர்ல மாத்திரம் 0.2% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கிறோம். இப்ப எஃப்ஐஎஸ் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க அப்படியே 0.22% 0.22% மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் வந்து 0.07 தான் எம்எஃப் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 16.7, fair price 26, current price 37.40. So fair price current ப்ரைஸோடைய ratio 1.40ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது அட்வான்டேஜ்னு என்னால் சொல்ல முடியல. காரணம் என்னன்னாக்கா ஆல்ரெடி பிஇ தன்னுடைய ரெசிஸ்டன்ஸான 25 தாண்டி அது போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கு. இப்போ கரெக்ஷனில் இருக்கு அப்படின்னு சொன்னால் இபிஎஸோடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால நம்ம அந்த சைடு நம்ம அதை அனலைஸ் பண்ணிக்கலாம். இது Q4ங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம்ஏ நம்ம வந்து நேரடியாக பார்க்குறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.80, அதோடைய ஆவரேஜ் 40.45. ஸோ இப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷனாக இருக்கும், ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருக்கு. இப்போ இதுல இருந்து நம்ம இன்ஃபரன்ஸ் என்ன எடுக்கிறோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.3, அதை காட்டிலும் ஆவரேஜுங்கிறது கூட இருக்கிறதுனால இவன் ஆல்ரெடி கரெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய ரேஞ்சிலேயே சுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
அதே சமயத்தில் இவன் வந்து பார்த்தோம்னாக்க Q4 result பார்த்தோம்னா 0.6 இருக்கு. அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய அந்த பாட்டம் லைன்லேயே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 0.5%, அதாவது மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அந்த இடத்துலையும் இந்த பாட்டம் லைனுக்குமே வந்து ஒரு கன்சாலிடேஷன் போயிட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4 reflect பண்ணுற மாதிரியோ இல்லை அதை பீட் பண்ணுற மாதிரியோ இருந்துச்சுன்னா அப்சைட் மூவ்மெண்ட் ஆகும். இல்லை இது வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய 0.3 ஒட்டி ரிசல்ட் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க டவுன் சைடுக்கும் வர்றதுக்கு கரெக்டிவ் ட்ரெண்டை லீட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த EPS ஓட TTM, இதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதுலேருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய EPS ஓட TTM, ஃபோர்த்கமிங் EPS ஓட TTM பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவன் 37லேருந்து 52ங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே அவன் கீழே 37க்கு கீழே இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா 31, 32ல சப்போர்ட் எடுக்கணும். அதையும் கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பெரிஷ் ட்ரெண்டை நோக்கி வரும். ஆனால் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் நமக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 11 ரூபா இருக்கு. பஃபர் பீரியட், பஃபர் ரேஞ்ச் வந்து 11 ரூபா இருக்கு. அந்த 11க்கு நமக்கு வந்து 0.5 நம்ம மிட் பாயிண்ட்னு எடுத்தோம்னா 0.5 போட்டோம்னா 5 ரூபான்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட 25 ரூபா, 26 ரூபா அந்த ரேஞ்சிலேயா சப்போர்ட் எடுக்கணும். அந்த ரேஞ்சிலையும் சப்போர்ட் எடுக்கலைன்னா அவன் பெரிஷ் தொடுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த சார்ட்ல வந்து நம்ம வந்து கீழே S1ல இருந்து மேலே R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S1ங்கிறது 21ல இருந்து 23, பிரேக் பாயிண்டோடைய ஜோன்ல பாட்டம் ரேஞ்சு 35லேருந்து 37, பிரேக் பாயிண்ட் 56 டு 57, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு 78 டு 81. அது உடச்சு மேலே போகும்போது R1 109லேருந்து 112. இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா 2024ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து கரெக்ஷன் எடுத்து இப்போ பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்சில் நிற்கிறான். நம்ம இங்கே பார்த்த மாதிரி 0.5ங்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதை காட்டிலும் நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு அதை காட்டிலும் கூட வந்துச்சு, Q4 ஒட்டி வந்துச்சுனாக்க அவன் இந்த இடத்துல இருந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை காட்டிலும் கம்மியாக வந்துச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது ஒரு பார்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வந்து இது ரெண்டுத்துக்குமான ஒரு மிட் பாயிண்ட்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா இருக்குன்னா 10 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 46 ரூபா 47 ரூபா அந்த ரேஞ்சில் 45லேருந்து 47 அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் ஏறிட்டு இந்த பாட்டம்க்கும் இந்த மிட் பாயிண்ட்டுக்குமே இவன் வந்து ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு எஸ்டிமேஷனை காட்டிலும் பீட் பண்ணி பாசிட்டிவ் அவுட்கம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவன் பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த இடத்தோட கரெக்ஷன் எடுத்துட்டு S1 எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போ அவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வரப்போறான்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.